வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழகத்தில் சாதி மத பூசல்களை முளையிலேயே கிள்ளி எறிந்து அமைதியையும் சட்டம் ஒழுங்கையும் நிலைநாட்ட வேண்டும். காவலர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தல். குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் தசரா திருவிழா ஏற்பாடுகள் தீவிரம். 100க்கும் மேற்பட்ட தசரா குழுவினருடன் காவல்துறை ஆலோசனை. தமிழ்நாட்டில் அனைத்து வீட்டிற்கும் மின்சாரம் கிடைத்ததற்கு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதிதான் காரணம். திமுக எம்பி ஆ. ராசா பேச்சு. அறுவை சிகிச்சை நிபுணர்கள் சங்கத்திற்கு இசையமைப்பாளர் AR Rahman notice. நற்பெயருக்கு ஏற்பட்ட பாதிப்பிற்கான இழப்பீடாக 10 கோடி ரூபாய் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியதால் பரபரப்பு. நடிகர் ரஜினிகாந்தின் 170வது திரைப்படத்தில் இணைந்தார் நடிகர் அமிதாப் பச்சன். லைகா தயாரிப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. ஆசிய விளையாட்டு ஆடவர் ட்ரிபிள் ஜம்ப் போட்டியில் இந்தியாவுக்கு மேலும் ஒரு வெண்கலப் பதக்கம். தமிழக வீரர் பிரவீன் சித்ரவேல் வெண்கலம் வென்று அசத்தல். உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான சர்வதேச தூதராக சச்சின் டெண்டுல்கர் நியமனம். சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் மாவட்ட எஸ்பிக்கள் மாநாட்டில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், நிலுவையில் உள்ள பிடியாணைகளை உடனே நிறைவேற்றவும், தேவைப்பட்டால் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிப்பவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்யவும் ஆணையிட்டுள்ளார்.
நிலுவையில் உள்ள அனைத்து பிடி ஆணைகளையும் நிறைவேற்றி சட்டம் ஒழுங்கிற்கு குந்தகம் விளைவிப்போரை கைது செய்து தேவைப்பட்டால் பொது அமைதியை நிலைநாட்ட குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும். குற்றவாளிகளுக்கு விரைவில் தண்டனை பெற்றுத் தந்தால் மட்டுமே பாதிக்கப்பட்டவர்களுக்கு சட்ட நடவடிக்கைகள் மீது ஒரு நம்பிக்கை ஏற்படும். ஆகையால் காவல்துறை ஆணையர், மாவட்ட கண்காணிப்பாளர்கள் இதனை மாதந்தோறும் ஆய்வு செய்து அறிக்கையை அனுப்ப வேண்டும்.
நாடாளுமன்ற தேர்தல் வர இருப்பதால் எச்சரிக்கையுடன் செயல்பட்டு சட்டம் ஒழுங்கை நிலைநிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார்.
கடந்த 2.5 ஆண்டுகளில் பெரிய அளவிலே அசம்பாவித சம்பவங்கள் எதுவுமின்றி சட்டம் ஒழுங்கு நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. சாதி மத பூசல்கள் சிறிய அளவில் ஏற்படும் நிலையிலே கண்டறியப்பட்டு முளையிலேயே கிள்ளி எறியப்பட வேண்டும். சட்டம் ஒழுங்கு மற்றும் சாதி உணர்வுகளை தூண்டக்கூடிய பிரச்சனைகளை கவனமோடு மாவட்ட நிர்வாகத்திற்கு கீழான அனைத்து துறைகளோடு ஒருங்கிணைந்து சுமூகமான முறையிலே தீர்வு காண வேண்டும். அடுத்து வரும் 7-8 மாதங்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டிய காலம். நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் காவலர் முதல் காவல்துறை உயரதிகாரிகள் வரை மிக எச்சரிக்கையுடன் கவனத்துடன் செயல்பட வேண்டும். சமூக ஊடகங்களின் நிகழ்வுகளையும் கண்காணித்து வர வேண்டும். அமைதி மற்றும் சட்ட ஒழுங்கு நிலைநாட்ட உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்.
தமிழ்நாட்டில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மேம்பாட்டிற்கான சிறப்பான முறையில் பணியாற்றிய மாவட்ட ஆட்சியர் மற்றும் வனத்துறை அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விருது வழங்கினார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மேம்பாட்டிற்காக சிறப்பாக பணியாற்றியதற்கான பசுமை விருதுகளை தஞ்சாவூர் ஆட்சியர் தீபக் ஜேக்கப், தேனி ஆட்சியர் சஜீவனா, கன்னியாகுமரி ஆட்சியர் ஸ்ரீதர் ஆகியோருக்கு வழங்கினார். வன மேலாண்மை நடவடிக்கையை சிறப்பாக மேற்கொண்டதற்காக மேகமலை புலிகள் காப்பக துணை இயக்குநர் எஸ். ஆனந்திற்கும், மனிதவன உயிரின மோதல்கள் மேலாண்மை நடவடிக்கைகளை சிறப்பான முறையில் மேற்கொண்டதற்காக ராமநாதபுரம் வன உயிரின காப்பாளர் பாகன் ஜெகதீஷ் சுதாகருக்கும் விருதுகள் வழங்கப்பட்டன. மதுரை தமுக்கம் மைதானத்தில் வரும் 12 முதல் 22ஆம் தேதி வரை புத்தக கண்காட்சி நடைபெறவுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். மதுரை மாவட்ட நிர்வாகம் மற்றும் தென்னிந்திய புத்தக பதிப்பாளர் சங்கம் இணைந்து புத்தக கண்காட்சியை நடத்தவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலை 11 முதல் இரவு 9 மணி வரை நடைபெறும் கண்காட்சியில் 200க்கும் மேற்பட்ட புத்தக அங்காடிகள் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் மாலை மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறவுள்ளன. நற்பெயருக்கு ஏற்பட்ட பாதிப்பிற்கான இழப்பீடாக 10 கோடி ரூபாய் தர வேண்டும் என இந்திய அறுவை சிகிச்சை கூட்டமைப்பிற்கு இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரஹ்மான் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். கடந்த 2018ஆம் ஆண்டு இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரஹ்மான் இசை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு ரத்து செய்யப்பட்டது. இதற்காக ரஹ்மானுக்கு வழங்கப்பட்ட 29.5 லட்சம் ரூபாய்க்கான காசோலை பணம் இல்லாமல் திரும்பியதாக சென்னை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்திய அறுவை சிகிச்சை கூட்டமைப்பிற்கு ஏ.ஆர். ரஹ்மான் அனுப்பிய நோட்டீஸில் தமது நற்பெயருக்கு ஏற்பட்ட பாதிப்பிற்கான இழப்பீடாக 10 கோடி ரூபாய் தர வேண்டும், தவறினால் சட்ட ரீதியாக நடவடிக்கையை எதிர்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கோவில் சொத்துகள் அபகரிக்கப்பட்டுள்ளன என்று பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டினார். தெலுங்கானா மாநிலம் நிசாமாபாத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது ஒட்டுமொத்த நாடும் காங்கிரஸ் கட்சியை புறக்கணித்து விட்டதாக கூறினார். ஆட்சி அதிகார பசியில் இருக்கும் காங்கிரஸ் கட்சி மக்கள் தொகை ஏற்ப உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் என்று பேசத் தொடங்கியிருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் உள்ள கோவில்கள் மாநில அரசின் உடந்தையுடன் அபகரிக்கப்பட்டுள்ளன என்றும், ஆனால் சிறுபான்மையினரின் வழிபாட்டு தலங்களை எதுவும் செய்ய மாட்டார்கள் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி சாடினார். டெட் தேர்வு முடித்து வேலையின்றி இருக்கும் பட்டதாரிகளுக்கு தற்காலிக ஆசிரியர் பணி வழங்க தயார் என கல்வித்துறை அதிகாரிகள் அளித்த வாக்குறுதியை ஏற்க மறுத்து ஆசிரியர் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை டிபிஐ வளாகத்தில் போராட்டம் நடத்தி வரும் ஆசிரியர் தகுதித் தேர்வு முடித்த பட்டதாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்திய அதிகாரிகள் அரசு பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியர் பணி வழங்குவதாக கூறினர். அதனை ஏற்க மறுத்த ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் தங்களை தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்து பிறகு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். இதனை இயக்குநர்கள் ஏற்க மறுத்ததால் போராட்டம் தொடர்ந்து வருகிறது.
சந்திரயான் 3 திட்ட இயக்குநர் வீரமுத்துவேலுக்கு அவர் படித்த கல்லூரியின் சார்பில் பிரம்மாண்ட பாராட்டு விழா நடைபெற்றது. தாம்பரத்தில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரி ஒன்றில் BE mechanical engineering படித்து முடித்த அவர் சந்திரயான் 3 திட்ட இயக்குநராக உயர்ந்து மிகப்பெரிய சாதனை நிகழ்த்தியுள்ளார். இந்நிலையில் வீரமுத்துவேலுக்கு அவர் படித்த கல்லூரியில் உள்ள விளையாட்டு அரங்கத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் 10,000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்தியாவின் மூன்றாவது சிறந்த சுற்றுலா கிராமமாக உதகை அருகே உள்ள உள்ளாட்டா கிராமத்திற்கு மத்திய அரசு விருது வழங்கி பாராட்டியுள்ளது. சுற்றுலாப் பயணிகளை கவரும் வகையில் கலாச்சாரம் மாறாத படுகர் இன மக்கள் பிரசித்தி பெற்ற கேத்திமலை ரயில் நிலையம், சிறந்த படப்பிடிப்பு தளம் என அனைத்து வசதிகளும் கொண்ட இந்த கிராமத்திற்கு தமிழ்நாடு அரசின் பரிந்துரையின் பேரில் கடந்த 27ஆம் தேதி டெல்லியில் விருது வழங்கப்பட்டது. இந்நிலையில் விருது பெற்று வந்தவர்களுக்கு கிராம மக்கள் வரவேற்பு அளித்தனர். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை தமிழ்நாடு அரசு உடனடியாக தொடங்கிட வேண்டும் என அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் சமூக நீதி முழுமையடையாது என கூறியுள்ளார். எனவே தமிழக அரசு போதுமான நிதியை ஒதுக்கி சாதிவாரி கணக்கெடுப்பு பணிகளை உடனடியாக தொடங்கிட வேண்டும் என்றும் அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் தனது பெயரை கேட்டால் பாஜக நடுங்குவதாகவும் அதற்கு காரணம் திராவிட மாடல் ஆட்சி எனவும் திமுக MP R. ராசா தெரிவித்துள்ளார். பெண்களுக்கான அரசாக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய பாஜக அரசு செயல்பட்டு வருகிறது என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கோவை அவிநாசி சாலையில் உள்ள மகளிர் கல்லூரியின் வைர விழாவில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பங்கேற்றார். அப்போது அவர் பள்ளி மாணவர்களுக்கு சந்திரயான் விண்கல மாதிரி வடிவங்களை பரிசளித்தார். தொடர்ந்து விழாவில் சிறப்புரையாற்றிய அவர், பெண்கள் சமையலறை புகையில் சிக்கி நோய்வாய்ப்பட்டு வந்ததாகவும் தற்போது சமையல் எரிவாயு இணைப்பு வழங்கப்பட்டு அவர்கள் பாதுகாக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். கோவையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பங்கேற்ற விழாவில் அதிமுக எம்எல்ஏக்கள் பங்கேற்றது தமிழக அரசியலில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொள்ளாச்சி ஜெயராமன், அமுல் கந்தசாமி, AK Selvaraj உள்ளிட்டோர் பங்கேற்றனர். முன்னதாக நிர்மலா சீதாராமனை அதிமுக எம்எல்ஏக்கள் மூவரும் தனியாக சந்தித்துள்ளனர். இந்த சந்திப்பு குறித்த புகைப்படத்தை நிர்மலா சீதாராமன் தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்த நிலையில், கொப்பரை தேங்காய்க்கான கொள்முதல் விலையை உயர்த்தித் தர அதிமுக எம்எல்ஏக்கள் கோரிக்கை விடுத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் தசரா திருவிழா குறித்து 100க்கும் மேற்பட்ட தசரா குழுவினருடன் திருச்செந்தூர் DSP Vasantharaj ஆலோசனை மேற்கொண்டார். உலக புகழ்பெற்ற குலசேகரப்பட்டினம் தசரா திருவிழா வரும் 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. விழாவிற்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தரவுள்ள நிலையில் அதற்கான பாதுகாப்பு மற்றும் முன்னேற்பாடுகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் திருச்செந்தூர் துணை காவல் கண்காணிப்பாளர் வசந்தராஜ் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் கார்த்திகேயன் உள்ளிட்டோர் தலைமையில் நடைபெற்றது. கேரளாவில் அடுத்த 5 நாட்களுக்கு மழை மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக மத்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கனமழை தொடர்வதால் திருவனந்தபுரத்திற்கு ஆரஞ்ச் எச்சரிக்கையும், கொல்லம், பத்தனம்திட்டா மற்றும் ஆலப்புழா மாவட்டங்களிலும் மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மழையுடன் பலத்த காற்றும் வீச வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் எச்சரித்துள்ளது. கேரளா, லட்சத்தீவு பகுதிகளுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாரதிய ராஷ்டிரிய சமிதி கட்சி இணைய விரும்பியதாகவும் அதை தாம் நிராகரித்து விட்டதாகவும் தெலங்கானா கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தெலங்கானாவில் வரும் டிசம்பர் மாதம் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் நிசாமாபாத்தில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய பிரதமர் மோடி அதைத் தொடர்ந்து பாஜக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது தெலங்கானாவின் வளர்ச்சிக்காக முதலமைச்சர் சந்திரசேகர ராவிடம் மத்திய பாஜக அரசு பெருமளவிலான நிதியை வழங்கியதாகவும் அதை PRS கட்சி கொள்ளையடித்து விட்டதாகவும் பிரதமர் குற்றம் சாட்டினார். ஆசிய போட்டிகளின் தடகள பிரிவில் இந்தியா பதக்கங்களை குவித்தது. ஆடவர் 800 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இந்திய வீரர் முகமது அப்சல் வெள்ளிப் பதக்கத்தை வென்றார். ஆடவர் டெக்லத்தான் போட்டியில் தேஜஸ்வின் சங்கர் இரண்டாம் இடத்தை பிடித்து வெள்ளிப் பதக்கத்தை வசப்படுத்தினார். தேஜஸ்வின் சங்கர் தங்கப்பதக்கம் வெல்வார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மொத்தமாக 7666 புள்ளிகள் பெற்று அவர் புதிய தேசிய சாதனையை படைத்தார். ஊரக மேம்பாட்டுத்துறை அமைச்சகத்திற்குள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் கைது செய்யப்பட்டனர். மேற்குவங்க மாநிலத்திற்கான பல்வேறு திட்டங்களுக்கு மத்திய அரசு வழங்க வேண்டிய நிதியை விடுவிக்க வலியுறுத்தி அக்கட்சியின் எம்பி அபிஷேக் பானர்ஜி தலைமையில் மாநில அமைச்சர்கள், எம்பிக்கள் டெல்லி கிரிஷி பவனில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அவர்களை கைது செய்த டெல்லி போலீசார் சிலரின் செல்போனையும் பறிமுதல் செய்தனர். ஊடகங்கள் மீதான தாக்குதலை கண்டிப்பதாக இந்தியா கூட்டணி தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இந்தியா கூட்டணி சார்பில் வெளியிடப்பட்ட அறிக்கையில், கடந்த 9 ஆண்டுகளில் பிரிட்டிஷ் ஒலிபரப்புக் கழகம், News Laundry, Dainik Bhaskar, Bharat Samachar, Kashmir Wala, the Wire போன்ற சமூக ஊடகங்களை பாஜக அரசு அடுக்கி ஒடுக்கியதாக கூறப்பட்டுள்ளது. பாஜக அரசின் தோல்விகளை மறைக்கவே இதுபோன்ற நடவடிக்கையில் மத்திய பாஜக அரசு ஈடுபட்டு வருவதாக இந்தியா கூட்டணி தெரிவித்துள்ளது. ஆசிய போட்டிகள் 400 மீட்டர் தடை தாண்டும் ஓட்டப்பந்தயத்தில் தமிழக வீராங்கனை வித்யா ராமராஜ் வெண்கலப் பதக்கம் வென்று அசத்தியுள்ளார். 400 மீட்டர் பந்தய தூரத்தை 55.68 வினாடிகளில் கடந்து கோவையைச் சேர்ந்த வித்யா ராமராஜ் மூன்றாம் இடம் பிடித்தார். இதன் மூலம் வெண்கலப் பதக்கத்தை அவர் தன்வசப்படுத்தினார். முன்னதாக தகுதி சுற்றில் PT உஷாவின் தேசிய சாதனையை வித்யா ராம்ராஜ் சமன் செய்தது கவனிக்கத்தக்கது. மகாராஷ்டிராவில் சிறைச்சாலைகளில் உள்ள கைதிகளுக்கு கல்வி கற்றுத்தரப்படும் நிலையில் படிப்பை முடித்தவுடன் தண்டனைகள் குறைக்கப்படுகின்றன. அங்குள்ள 10 சிறைகளில் உள்ள ஆய்வு மையங்களின் மூலம் இந்திரா காந்தி அல்லது யஷ்வந்த்ராவ் சவான் திறந்தநிலை பல்கலைக்கழகங்களில் கைதிகள் படிக்கலாம். சிறைகளிலேயே கைதிகளுக்கு தேர்வு நடத்தப்படும் நிலையில் உயர்கல்வியை தொடரவும் வாய்ப்பளிக்கப்படுகின்றன. அந்த வகையில் மகாராஷ்டிராவில் பட்டங்கள் பெற்ற பிறகு 145 கைதிகளின் தண்டனைகள் குறைக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. ஆசிய விளையாட்டுப் போட்டிகளின் மகளிர் 5000 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இந்திய வீராங்கனை ஃபருல் சௌத்ரி தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். 5000 மீட்டர் பந்தய தூரத்தை 15 நிமிடங்கள் 14 வினாடிகளில் ஃபருல் சௌத்ரி கடந்தார். இதன் மூலம் பந்தயத்தில் முதலிடத்தை பிடித்தவர் தங்கப்பதக்கத்தையும் முத்தமிட்டார். முன்னதாக மகளிர் 3000 மீட்டர் ஸ்டீபிள் சேஸ் பந்தயத்தில் ஃபருல் சௌத்ரி வெள்ளி வென்றது குறிப்பிடத்தக்கது.
32 ஆண்டுகளுக்கு பிறகு ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன் இணைந்து நடிக்க உள்ளனர். ரஜினியின் 170வது படத்தை ஜெய்பீம் புகழ் இயக்குநர் ஞானவேல் இயக்கும் நிலையில் படத்தில் நாயகிகளாக மஞ்சு வாரியார், ரித்திகா சிங், துஷாரா விஜயன் நடிப்பதாக திங்கட்கிழமை அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் பிரபல தெலுங்கு நடிகர் ராணா டகுபதி அண்மை காலமாக நடிப்பால் ரசிகர்களை கவர்ந்து வரும் ஃபகத் ஃபாசில் படத்தில் நடிக்கவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாலிவுட் உச்ச நட்சத்திரம் அமிதாப் பச்சனும் முக்கிய வேடத்தில் நடிப்பதாக படக்குழு அறிவித்துள்ளது. இதன் மூலம் 32 வருடங்களுக்கு பிறகு அமிதாப் பச்சன், ரஜினிகாந்த் இணைந்து நடிக்க உள்ளனர். ஆசிய விளையாட்டுப் போட்டிகளின் ஆடவர் ட்ரிபிள் ஜம்ப் போட்டியில் தமிழக வீரர் பிரவீன் சித்ரவேல் வெண்கலப் பதக்கம் வென்று அசத்தியுள்ளார். மும்முறை தாண்டுதல் போட்டியில் 16.68 மீட்டர் தூரம் நீளம் தாண்டி பிரவீன் சித்ரவேல் மூன்றாம் இடத்தை பிடித்தார். இதன் மூலம் வெண்கலப் பதக்கத்தை தமிழக வீரர் பிரவீன் சித்ரவேல் வசப்படுத்தினார். ஆசிய விளையாட்டுப் போட்டிகளின் பதக்கப்பட்டியலில் சீனா தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. 161 தங்கம், 90 வெள்ளி, 46 வெண்கலம் என 297 பதக்கங்களை சீனா வென்றுள்ளது. 33 தங்கம், 47 வெள்ளி, 50 வெண்கலம் என 130 பதக்கங்களுடன் ஜப்பான் இரண்டாம் இடத்திலும், 32 தங்கம், 42 வெள்ளி, 65 வெண்கலம் என 139 பதக்கங்களுடன் தென்கொரியா மூன்றாம் இடத்திலும் உள்ளன. 15 தங்கம், 26 வெள்ளி, 28 வெண்கலம் உள்ளிட்ட 69 பதக்கங்களுடன் இந்தியா நான்காம் இடத்தில் உள்ளது. 14 தங்கம், 15 வெள்ளி, 21 வெண்கலம் என 50 பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் உஸ்பெகிஸ்தான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. 12 தங்கம், 10 வெள்ளி, 18 வெண்கலம் என 40 பதக்கங்களுடன் சீன தைப்பே ஆறாம் இடத்தில் உள்ளது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான சர்வதேச தூதராக கிரிக்கெட் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கரை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் நியமித்துள்ளது. இந்தியாவில் வருகின்ற 5ஆம் தேதி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் தொடங்கவுள்ளது. அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில் நடைபெறும் முதல் போட்டியில் நடப்பு சாம்பியன் இங்கிலாந்து மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதவுள்ளன. இந்நிலையில் இந்த போட்டியை உலகக்கோப்பையுடன் வந்து கிரிக்கெட் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் தொடங்கி வைப்பார் என ICC தெரிவித்துள்ளது. 6 முறை உலகக்கோப்பை தொடரில் விளையாடியுள்ள சச்சின் இதற்கு மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் சாதி மத பூசல்களை முளையிலேயே கிள்ளி எறிந்து அமைதியையும் சட்டம் ஒழுங்கையும் நிலைநாட்ட வேண்டும். காவலர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தல். குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் தசரா திருவிழா ஏற்பாடுகள் தீவிரம். 100க்கும் மேற்பட்ட தசரா குழுவினருடன் காவல்துறை ஆலோசனை. தமிழ்நாட்டில் அனைத்து வீட்டிற்கும் மின்சாரம் கிடைத்ததற்கு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதிதான் காரணம். திமுக MP ஆ. ராசா பேச்சு. அறுவை சிகிச்சை நிபுணர்கள் சங்கத்திற்கு இசையமைப்பாளர் AR Rahman notice. நற்பெயருக்கு ஏற்பட்ட பாதிப்பிற்கான இழப்பீடாக 10 கோடி ரூபாய் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியதால் பரபரப்பு. நடிகர் ரஜினிகாந்தின் 170வது திரைப்படத்தில் இணைந்தார் நடிகர் அமிதாப் பச்சன். லைகா தயாரிப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. ஆசிய விளையாட்டு ஆடவர் ட்ரிபிள் ஜம்ப் போட்டியில் இந்தியாவுக்கு மேலும் ஒரு வெண்கலப் பதக்கம். தமிழக வீரர் பிரவீன் சித்ரவேல் வெண்கலம் வென்று அசத்தல்.
உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான சர்வதேச தூதராக சச்சின் டெண்டுல்கர் நியமனம். சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் அறிவிப்பு. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.